Makes you wish everything was as vibrant.
Muthuramalinga தேவரின் நூற்றி பதினேழாவது ஜெயந்தியையொட்டி மதுரை கோரிப்பாளையத்தில் உள்ள அவரது முழு உருவ வெண்கலச் சிலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து மருதுபாண்டி சகோதரர்கள் சிலைக்கும் அவர் மரியாதை செலுத்தினார். தீபாவளி பண்டிகையை கொண்டாட சொந்த ஊர்களுக்கு செல்லும் பயணிகளால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கூட்டம் அலைமோதியது. ஒரே நேரத்தில் அதிகப்படியான பேருந்துகள் வந்ததால் பயணிகளுடன் உள்ளே இருந்து பேருந்துகள் வெளியே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் அதிகமான மக்கள் ஒரே நேரத்தில் குவிந்ததால் இணையதள சேவை பாதிக்கப்பட்டது. இதனால் சில ஏடிஎம்கள் மட்டுமே செயல்பட்டன. இதன் காரணமாக பணம் எடுக்க ஏடிஎம்கள் முன் ஏராளமானோர் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். திருப்பூரில் பணியாற்றும் தொழிலாளர்கள் சொந்த ஊர்களுக்கு புறப்பட்டதால் பேருந்து நிலையத்தில் கூட்டம் அலைமோதியது. சென்னை, திருவண்ணாமலை, தேனி உள்ளிட்ட பகுதிகளுக்கு இருநூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டும் கூட்டம் அதிகமாக இருந்தது. உளுந்தூர்பேட்டை ஆட்டுச்சந்தையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஆடுகள் விற்பனை விறுவிறுப்பாக இருந்தது. அதிகாலையிலேயே தொடங்கிய சந்தையில் மூன்று கோடி ரூபாய் அளவுக்கு ஆடுகள் விற்பனையானதாக வியாபாரிகள் தெரிவித்தனர். சென்னையில் அடையாறு, மந்தைவெளி, கிண்டி, சைதாப்பேட்டை, தியாகராய நகர் உள்ளிட்ட இடங்களிலும் புறநகர் பகுதிகளிலும் நேற்று இரவு மழை பெய்தது. அம்பத்தூர், பொன்னேரி, தாம்பரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையையொட்டிய மாவட்டங்களில் இரண்டு நாட்களுக்கு கனமழை பெய்யும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஹரியானா சட்டமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில் முறைகேடு நடந்ததாக காங்கிரஸ் அளித்த புகார்களை தலைமை தேர்தல் ஆணையம் திட்டவட்டமாக நிராகரித்துள்ளது. எந்தவிதமான ஆதாரங்களும் இல்லாமல் தேர்தல் நடைமுறை மீது புகார்களை கூறுவதை தவிர்க்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ளது. மனு தாக்கல் முடிந்த நிலையில் மராட்டியத்தில் ஆளும் கூட்டணியில் பாஜக நூற்று நாற்பத்தி எட்டு இடங்களிலும், சிவசேனா எண்பத்தி நான்கு தொகுதிகளிலும், என்சிபி ஐம்பத்தி இரண்டு தொகுதிகளிலும் போட்டியிடுகின்றன. எதிர்க்கட்சி கூட்டணியில் காங்கிரஸ் நூற்று இரண்டு இடங்களில் களமிறங்குகிறது. சரத்பவார் கட்சி எண்பத்தி ஏழு இடங்களிலும், தாக்கரே சிவசேனா எண்பத்தி ஒன்பது இடங்களிலும் போட்டியிடுகின்றன. சூர்யா நடிப்பில் உருவாகியுள்ள கங்குவா திரைப்படத்தின் படத்தொகுப்பாளர் நிஷாத் யூசுப் இன்று காலை காலமானார். அவருக்கு வயது நாற்பத்தி மூன்று. கொச்சியில் அடுக்குமாடி குடியிருப்பில் அவர் இன்று அதிகாலை சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். பெட்ரோல் பங்குகளின் டீலர் கமிஷன் உயர்த்தப்பட்டிருக்கும் நிலையில் பெட்ரோல் மற்றும் டீசல் விலை குறையக்கூடும் என்று செய்திகள் வெளியாகியுள்ளன. மராட்டியம், ஜார்க்கண்ட் மாநிலங்களில் தேர்தல் நடைபெற இருப்பதால் இதற்கான அறிவிப்பு எந்த நேரத்திலும் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்திய பங்குச் சந்தையை கட்டுப்படுத்தும் செமி செபி அமைப்பின் புனிதத்தையே பிரதமர் மோடி கெடுத்துவிட்டதாக காங்கிரஸ் தலைவர் கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். மாதவி புச் அதானி கூட்டணி முறைகேடுகள் குறித்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை தேவை என்றார் அவர். மும்பை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு புதிய வழிகாட்டுதல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி இனிமேல் விசாரணைக்கு ஆஜராவோரின் வாக்குமூலத்தை பகலில் மட்டுமே பெற வேண்டும், காக்க வைக்கக்கூடாது என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மராட்டியத்தில் வேட்புமனு தாக்கல் முடிந்த பிறகும் பாஜக கூட்டணியில் சில தொகுதிகளில் எந்த கட்சி போட்டியிடுவது என்பதில் முடிவு எட்டப்படவில்லை. சீட்டு கிடைக்காத விரக்தியில் சிலர் போட்டி வேட்பாளர்களாகவும் சுயேட்சைகளாகவும் களமிறங்கியிருப்பது பாஜகவுக்கு பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. மும்பையில் நடந்த தீபாவளி கொண்டாட்டத்தில் ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்செஸ் தன் மனைவி பெகோனா கோமசுடன் பங்கேற்றார். மூன்று நாட்கள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்திருக்கும் அவர் இந்தியர்களின் கலாச்சார திருவிழாவில் கம்பி மத்தாப்பு கொளுத்தி மகிழ்ந்தார். கிரேட்டர் நொய்டாவில் மெத்தபெட்டமின் தயாரிக்கும் ஆலை ஒன்றை போலீசார் அதிரடி சோதனை நடத்தி கண்டுபிடித்துள்ளனர். டெல்லி தொழில் தொழிலதிபர் திகார் சிறை முன்னாள் வார்டன் உள்ளிட்ட நான்கு பேரை கைது செய்த போலீசார் தொன்னூற்றி ஐந்து கிலோ போதைப் பொருட்களையும் பறிமுதல் செய்துள்ளனர். தீபாவளி பண்டிகை தொடர் விடுமுறையொட்டி இரவு பனிரெண்டு மணி வரை மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என்று சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. காலை ஐந்து மணி முதல் இரவு பனிரெண்டு மணி வரையில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. தீபாவளி பண்டிகையொட்டி புதுச்சேரி சண்டே மார்க்கெட் இயங்கும் நேரு வீதி, அண்ணா, காந்தி வீதியில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. மக்களின் பாதுகாப்புக்காக பறக்கும் கேமராக்கள் மூலம் போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். நீட் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்றதாக போலி சான்றிதழ் கொண்டு வந்த இளைஞர் மற்றும் அவரது பெற்றோரிடம் கீழ்ப்பாக்கம் போலீசார் விசாரணை நடத்தினர். இந்த சான்றிதழை தயாரித்து கொடுத்தது யார் என்ற கோணத்தில் விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் சிறப்பு பேருந்து ஓட்டுநர்களுக்கு இடையே தகராறு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நெல்லை கோட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஓட்டுநர்கள் சிலர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக தெரியவந்துள்ளது. போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு இருபது சதவீத போனஸ் இன்னும் வழங்கப்படவில்லை என குற்றம் சாட்டிய ராமதாசுக்கு அமைச்சர் சிவசங்கர் பதிலளித்துள்ளார். கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதியே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தொழிலாளர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சென்னை எம்ஜிஆர் நகர் திருவள்ளுவர் சாலையில் பெட்ரோல் பங்கில் வைக்கப்பட்டிருந்த சிஎன்ஜி கேஸ் லீக் ஆகி புகை மண்டலமாக மாறியது. விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் வாயு கசிவை சரி செய்த பிறகு பெட்ரோல் பங்க் வழக்கம் போல் இயங்கியது.
புதுக்கோட்டையில் உள்ள பாலாஜி ஜுவல்லரி கடையில் பிஐஎஸ் ஹால்மார்க் முத்திரை இல்லாத ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி மூன்று கிராம் போலி தங்க நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதன் மதிப்பு ஒரு கோடிக்கும் அதிகமாக இருக்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். சென்னையில் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான இரண்டு புள்ளி எட்டு கிலோ மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. இலங்கைக்கு போதைப்பொருள் கடத்த முயன்ற இருவரை கைது செய்த மத்திய போதை தடுப்பு காவல்துறையினர் அவர்களிடமிருந்த பதினைந்து லட்சம் ரூபாய் பணத்தையும் பறிமுதல் செய்தனர். நெல்லை பெருமாள்புரத்தில் வாள், கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களோடு காரில் சுற்றி வருவதைப் போன்று வீடியோ வெளியிட்ட முன்னாள் ராணுவ வீரர் கைது செய்யப்பட்டார். அவரிடமிருந்து ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. பரமக்குடியில் இமானுவேல் சேகரன் மணி மண்டபம் கட்டுவது தொடர்பான அரசின் அறிவிப்பாணைக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை இடைக்கால தடை விதிக்க மறுத்துவிட்டது. வழக்கு தொடர்பாக ராமநாதபுரம் ஆட்சியர், பரமக்குடி நகராட்சியின் ஆணையர் உள்ளிட்டோர் பதிலளிக்கவும் உத்தரவிடப்பட்டது. அரக்கோணம் ரயில் நிலையத்தில் சிக்னல் கோளாறு காரணமாக ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ரயில் சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. நிலைய மேலாளர் அலுவலகத்தை பயணிகள் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. நெல்லை மாவட்டம் கூடங்குளத்தில் வீட்டின் பின்புறம் அறுந்து கிடந்த மின்சார கம்பியை மிதித்ததில் மின்சாரம் தாக்கி அன்பரசன் என்ற இளைஞர் உயிரிழந்தார். அவரை மீட்கச் சென்ற அவரது அண்ணன் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். பெருந்துறை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வேளாண் பிரிவு பயிலும் மாணவர்கள் செயல்முறை பயிற்சியாக காய்கறி தோட்டம் அமைத்துள்ளனர். இங்கு அறுவடை செய்யப்படும் காய்கறிகள் பள்ளியின் சத்துணவு திட்டத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. செய்யாறு பகுதியில் நள்ளிரவில் ஒரு பைக்கில் வந்து மற்றொரு பைக்கை திருடிச் செல்லும் கொள்ளையர்களின் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. தொடர் இரண்டு சக்கர வாகன திருட்டு சம்பவத்தால் அப்பகுதி பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். சென்னை தீவுத்திடலில் அமைக்கப்பட்டுள்ள பட்டாசு கடைகளில் விற்பனை மந்தமாக உள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்தனர். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கடைகளின் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் நான்கு நாட்கள் மட்டுமே வியாபாரம் செய்ய முடிகிறது என்றும் கூறுகின்றனர். தீபாவளி பண்டிகையொட்டி இன்று முதல் ஐந்து நாட்களுக்கு ஈரோடு மஞ்சள் சந்தைக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மூன்று நாட்கள் தீபாவளி பண்டிகைக்காகவும் சனி ஞாயிறு வழக்கமான விடுமுறை என ஐந்து நாட்கள் விடுமுறை விடப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே தனியார் பள்ளி வேனிலிருந்து தவறி விழுந்த ஆசிரியை உயிரிழந்து விட்டார். வசந்த கோகிலம் என்ற அவர் வேனின் படிக்கட்டு வழியே கீழே உருண்டு விழுந்ததால் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. புதுக்கோட்டையில் இன்று நடந்த ஆட்டுச்சந்தையில் விற்பனை மந்தமாக காணப்பட்டது. ஆடு ஒன்று ஆயிரம் முதல் ஆயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு குறைவாக விற்கப்பட்டாலும் எதிர்பார்த்த அளவுக்கு வியாபாரிகள் வரவில்லை. இதனால் ஐநூறு ஆடுகள் கூட விற்பனையாகவில்லை என்று கால்நடை விவசாயிகள் தெரிவித்தனர்.
தீபாவளி பண்டிகையை கொண்டாட சொந்த ஊர்களுக்கு மக்கள் புறப்பட்டதால் சென்னை எழும்பூர் சென்ட்ரல் ரயில் நிலையங்களில் மக்கள் கூட்டம் வழக்கத்தை விட அதிகமாக இருந்தது. முன்பதிவில்லா பெட்டிகளில் மக்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. சென்னையிலிருந்து சொந்த ஊர்களுக்கு ஒரே நேரத்தில் மக்கள் புறப்பட்டதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தாம்பரம், ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் ஏராளமான வாகனங்கள் பல கிலோமீட்டருக்கு அணிவகுத்துச் சென்றன. திருப்பூரில் இருந்து காவிரி டெல்டா மாவட்டங்களுக்கு செல்ல போதிய பேருந்துகள் இல்லாததால் ஒரு கிலோமீட்டர் தொலைவுக்கு தொழிலாளர்கள் காத்திருந்தனர். திருச்சி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கு போதிய பேருந்துகள் இயக்கப்படவில்லை என்று அவர்கள் குற்றம் சாட்டினர். சுதந்திர ஆட்சி தேவையா அல்லது பிளவுவாத ஆட்சியா என்பதை தீர்மானித்து வாக்களிக்குமாறு அமெரிக்க மக்களை ஜனநாயக கட்சி அதிபர் வேட்பாளர் கமலா ஹாரிஸ் கேட்டுக் கொண்டுள்ளார். வாக்குப்பதிவுக்கு இன்னும் ஆறு நாட்களே உள்ளதால் வாஷிங்டனில் நேற்று அவர் தீவிர பரப்புரை மேற்கொண்டார். சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்தில் இணைய பிரேசில் மறுப்பு தெரிவித்துள்ளது. சீனாவின் முதன்மையான உள்கட்டமைப்பு திட்டமான இதில் இணைய இந்தியா ஏற்கனவே மறுத்துவிட்ட நிலையில் தற்போது பிரேசிலும் பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்தில் சேராது என்று தெரிவித்துள்ளது. ஸ்பெயினில் கொட்டி தீர்த்த கனமழையால் சாலைகள், குடியிருப்புகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. தனி தீவுகளான அந்த பகுதிகளில் சிக்கிய கார்களில் இருந்தவர்களை ஹெலிகாப்டர்கள் உதவியோடு வீரர்கள் பத்திரமாக மீட்டனர். ஹிஸ்புல்லா அமைப்பின் புதிய தலைவராக நைம் காசிம் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அந்த பொறுப்பில் இருந்த ஹசன் நஸ்ரல்லா இஸ்ரேல் தாக்குதலில் உயிரிழந்துவிட்ட நிலையில் புதிய தலைவராக அறிவிக்கப்பட இருந்த ஹஷம் சபீதினும் கொல்லப்பட்டார். நியூசிலாந்து பெண்கள் அணியை வீழ்த்தி இந்தியா ஒருநாள் தொடரை வென்றது. மூன்றாவது ஒருநாள் போட்டியில் நியூசிலாந்து இருநூற்று முப்பத்தி இரண்டு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. பின்னர் நாற்பத்தி நான்கு புள்ளி இரண்டு ஓவர்களில் இருநூற்று முப்பத்தி ஆறு ரன்கள் எடுத்து வெற்றி பெற்ற இந்தியா இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் தொடரை வென்றது. இத்தாலியில் நடைபெறும் ஏடிபி சாம்பியன்ஸ் இறுதிச் சுற்றுக்கு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் ஜோடி தகுதி பெற்றுள்ளது. பாரிஸ் டென்னிஸில் அமெரிக்காவின் ஜாக்சன் வித்ரோ, நதானியல் லாமோன்ஸ் இணை முதல் சுற்றுடன் வெளியேறியதால் போபண்ணா ஜோடி தகுதி பெற்றது. பாரிஸ் மாஸ்டர்ஸ் டென்னிஸ் தொடரின் முதல் சுற்றில் ஸ்பெயின் நட்சத்திர வீரர் கார்லஸ் அல்காரஸ் அதிரடியாக விளையாடி வெற்றி பெற்றார். சிலி நாட்டின் நிக்கோலஸ் ஜாரியை எதிர்கொண்ட அவர் ஏழுக்கு ஐந்து, ஆறுக்கு ஒன்று என்ற செட் கணக்கில் வெற்றி பெற்றார். ஃபிஃபாவின் மகளிர் கால்பந்து போட்டிகள் நடந்து கொண்டிருக்கும் போது தங்கப்பந்து விருது விழா நடந்ததற்கு அமெரிக்க பயிற்சியாளர் ஹயஸ் அதிருப்தி தெரிவித்துள்ளார். ஆண்கள் அணிக்கு போட்டி இருந்தால் அந்த தேதியில் விருது நிகழ்ச்சிகள் நடப்பது இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
சர்வதேச கார் பந்தயத்திற்கு ஆயத்தமாகி வரும் நடிகர் அஜித்குமார் துபாயில் உள்ள ஆட்ரோடுமில் மீண்டும் தன்னுடைய திறமையை பரிசோதித்து பார்த்ததை அவரது மேலாளர் சுரேஷ் சந்திரா பகிர்ந்திருக்கிறார். தற்போது Porsche G T three cup காரில் பயிற்சி எடுத்ததை பார்த்து சிலிர்த்து போனதாக இன்ஸ்டாவில் அவர் பதிவிட்டுள்ளார். துபாய் மற்றும் ஐரோப்பிய கார் பந்தயங்களில் பங்கேற்கும் நடிகர் அஜித்திற்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய லோகோவை காரில் பதிவிட்டு தமிழ்நாட்டை உலக அரங்கிற்கு அஜித் கொண்டு சென்றிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ராகவா லாரன்ஸ் நடிக்கும் பென்ஸ் படம் லோகேஷ் கனகராஜின் எல்சியூவில் இணைகிறது. லோகேஷ் கனகராஜ் தயாரிப்பில் இரண்டாவது படமாக பென்ஸ் படம் உருவாகிறது. இந்த படத்தை ரெமோ பட இயக்குனர் பாக்யராஜ் கண்ணன் இயக்குகிறார். கோவையில் அமரன் திரைப்படத்தின் புரமோஷன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நடிகர் சிவகார்த்திகேயன் அரசியல் குறித்த கேள்விக்கு மழுப்பலாக பதிலளித்தார். அரசியல் குறித்து பின்னர் பார்ப்போம் என்று கூறி அங்கிருந்து சிவகார்த்திகேயன் புறப்பட்டார். பிரிட்டனைச் சேர்ந்த பிரபல பாப் பாடகி அடேலுக்கு காதில் ஏற்பட்ட தொற்று பாதிப்பு காரணமாக அவரது செவித்திறன் பாதிக்கப்பட்டுள்ளது. லாஸ் வேகாஸில் நடந்த இசை நிகழ்ச்சியின் போது அவர் இதனை அறிவித்தது ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது.
செய்திகள் வழங்கியோர் வசந்த் அண்ட் கோவின் சிறப்பு தள்ளுபடி விற்பனை. Classic colour style and comfort casual shirts, Vidiem for the joy of cooking work we one, தங்கமயிலின் Deepavali ஜில் ஜில் offer, Texas shirts and dhotis, Max Gold cash for gold, Glen Pothys Swarnamahal five in one collections, Paris jaggery powder, ஆண்களின் கம்பீர அழகிற்கு Winfield shirts and trousers, Lalitha jewellery Deepavali offer, Mister Gold hundred percent கடலை எண்ணெய், Joy Alukkas world's favourite jeweller, கோபுரம் குங்குமம் மற்றும் மஞ்சள் தூள். இனி ஒவ்வொரு வீடும் கேஏஜி டைல்ஸ் வீடாகட்டும். Mister Gold cooking coconut oil, கோபுரம் கோலப்பொடி, Aachi royal gulab jamun mix one plus one offer, Poomex western briefs, Mister Gold hundred percent செக்கு நல்லெண்ணெய், Maha cements build it strong, Ramraj tissue dhotis and shirts, Meenakshi super speciality hospital, விருந்து நிறைவு வெற்றிலை பாக்கு விரும்பி வாங்குவது நிஜாம் பாக்கு, பசுமை பட்டாசுகள், அயன் பட்டாசுகள் மற்றும் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் பாசமாய் நேசமாய் தீபாவளி கொண்டாட்டம்.